ஓம் ஸ்ரீ மாத்ரே நமக. ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஓம் ஸ்ரீ கணேசாய நமக. ஓம் ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமினே நமக. ஓம் நம சிவாய சிவாய நமக. அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். அருணகிரிநாத சுவாமிகள் அருளிய திருப்புகழ் 201வது பாடல் ஞானம் பெற வேண்டி பாடியது. இராவின் இருள் போலும் பராவு குழலாலும் இராமசரமாகும் விழியாலும் இராக மொழியாலும் பொறாத முலையாலும் இராத இடையாலும் இளைஞோர் நெஞ் அராவுயிர் போதும் பராவி விழவே வந்து அடாத விலை கூறும் மடவாளன் அடாமல் அடியேனும் சுவாமி அடி தேடும் அநாதி மொழி ஞானம் தருவாயே. குராவி நிழல் மேவும் குமாரன் என நாளும் குலாவி நிரோதன் பிணர் வாழ்வே. குணாலமிடு சூரன் பணாமுடிகள் தோறும் குடாவியிட வேலங் எரிவோனே. துராலும் மிக தீமுன் இராத வகை போலும் தொடாமல் வினை ஓடும் படிநூறும் சுபானமுறு ஞானம் தபோதனர்கள் சேரும் சுவாமி மலை வாழும் பெருமாளே. படாமல் அடியேனும் சுவாமி அடி தேடும் அநாதி மொழி ஞானம் தருவாயே. சுபானமுறு ஞானம் தபோதனர்கள் சேரும் சுவாமி மலை வாழும் பெருமாளே. சுவாமி மலை வாழும் பெருமாளே. பெருமாளே பெருமாளே. இப்பாட்டின் பொருளை பார்ப்போம். குரா மரத்தின் குளிர்ந்த நிழலில் எழுந்தருளியுள்ள குமார கடவுளே என்று தினந்தோறும் குலாவி இனிதாக துதி செய்கின்ற அன்பர்களுக்கு வாழ்வாக திகழ்பவரே, வீரமுடைய சூரபன்மனுடைய கிரீடங்கள் யாவும் துளைப்பட்டு வளையுமாறு வேலை விடுத்த வீரரே, பெரும் தீயின் முன் சக்கைகள் எரிந்து இல்லாமல் போவது போல வினை தம்மை தொடராது ஓடிப்போகும்படி பொடி செய்யவும் நன்மைகளை எடுத்துக் கொள்ளவும் ஞான தவசீலர்கள் வாழ்கின்ற சுவாமிமலையில் வாழ்கின்ற பெருமிதம் உடையவரே, இருள் போன்ற கரிய கூந்தலாலும் ராமரம்பு போன்ற கண்களாலும் இசை மொழியாலும் கொடியிடையாலும் கனஸ்தனங்களாலும் இளைஞர்களுடைய உள்ளத்தை ரம்பம் அறுப்பது போல் அறுத்து காலை மாலை என்ற இரு வேளைகளிலும் வந்து நிறைய விலை பேசி பொதுமகளிர் ஆசை என்னை தொடராமல் அடியேனுக்கு உமது திருவடியை தேடும் அனாதி மொழியான ஞானத்தை, ஆதி இல்லாதது அனாதி அனாதி மொழி மெஞ்ஞானப் பொருளை தந்தருள்வீராக என வேண்டி பாடுகிறார் அருணகிரிநாதர். திருக்கடவூருக்கு அருகில் உள்ள திருவிடைக்கழி என்ற திருத்தலத்தில் அருமையான முருகஸ்தலம் உள்ளது. அங்கு திருக்குறா மரத்தின் கீழ் நின்று அடியவர்களுக்கு அருள் புரிகின்றார் என்பதை குறிப்பிட்டுள்ளார் சுவாமிகள். நக்கீரர் முருகப்பெருமானை வழிபட்டு வழிபடுகின்ற ஆன்றோர்களுடைய பரம தவசீலர்களை பற்றி குறிப்பிட்டுள்ளார். சுவாமிமலை மேவும் முருகா, மெய்ஞானத்தை தந்தருள்வீராக என வேண்டி பாடுகிறார் அருணகிரிநாதர். நாமும் நம் அஞ்ஞானம் அகல குருசுவாமிநாதருடைய திருவடிகளை பற்றி ஞானம் பெற்று உய்ய முயல்வோமாக. கேட்ட அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுகிறேன். வெற்றி வேல் முருகனுக்கு அரோகரா, காஞ்சி குமரகோட்ட முருகனுக்கு அரோகரா. நன்றி, வணக்கம். வேலும் மயிலும் துணை. ஓம் சரவண பவ முருகாசரணம். திருச்சிற்றம்பலம்.